வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் காரைக்குடி பொறியாளர் திரு ஏ சுப்பிரமணியன் அவர்களும் அவர்களது துணைவியார் திருமதி எஸ் மெய்யம்மையாச்சி அவர்களும்.
சாமியே ஹரிகர சுதனே ஆனந்த சித்தனே அச்சன்கோவில் அரசே ஓம் சுவாமியே நெய்யால் அபிஷேகம் இளநீரால் அபிஷேகம் ஐயன் சபரியிலே அடடானந்த வைபோகம்.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமிய சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமிய சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
நாலு மறைவேதம் சகசிரநாமம் இசை கீதம். நாலு மறைவேதம் சகசிரநாமம் இசை கீதம். கோல மணி தீபம் கோல மணி தீபம் சரணம் கூறி எழும் நாதம். சாமிய சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா. சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
பூவில் அலங்காரம் பசும் பொன்னில் அலங்காரம். பூவில் அலங்காரம் பசும் பொன்னில் அலங்காரம். தேவன் திருச்சபையில் தேவன் திருச்சபையில் தூபதீபங்கள் கற்பூரம். சாமிய சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமிய சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
கண்ணும் இமைக்காது நடந்த காலும் வலிக்காது. கண்ணும் இமைக்காது நடந்த காலும் வலிக்காது. அண்ணல் முகம் கண்டால் அண்ணல் முகம் கண்டால் பின்னர் அல்லல் இருக்காது.
சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
தஞ்சம் அடைந்தோமே சுவாமி சரணம் மொழிந்தோமே.
தஞ்சம் அடைந்தோமே சுவாமி சரணம் மொழிந்தோமே.
நெஞ்சம் இறங்கிடுவாய், நெஞ்சம் இறங்கிடுவாய் சுவாமி நிம்மதி நீ தருவாய். சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமிய சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
நெய்யால் அபிஷேகம் இளநீரால் அபிஷேகம் ஐயன் சபரியிலே அடடானந்த வைபோகம்.
சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமியே
சரணம் ஐயப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.